அரசு வேலை வாங்கித் தருவதாக முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ள பாஜக நிர்வாகி உட்பட மூன்று பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பாலாஜி நகர் பகுதியில் வசித்து வந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக விளையாட்டுப் பிரிவு துணைத் தலைவர் ஜெயராம், அவரது மனைவி அஸ்வினி, அவருடைய அலுவலக பணியாளர் பிரியா உள்ளிட்டோர் முதுகலை பட்டம் படித்த இளைஞர்களிடம் மத்திய அரசு துறைகளில் விளையாட்டுத் துறைக்கான ஒதுக்கீடு மூலமாக வேலை வாங்கி தருவதாக கூறி முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு மத்திய அரசின் போலியான நியமன கடிதங்கள் மூலம் பட்டம் படித்த ஏராளமான இளைஞர்களை ஏமாற்றிவிட்டு தலைமறைவாகியுள்ளனர். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட விளையாட்டு பிரிவு துணைத் தலைவர் ஜெயராம், அவரது மனைவி அஸ்வினி சக்கரவர்த்தி, அலுவலர் பிரியா மற்றும் அஸ்வினியின் தாயார் சத்யா சக்கரவர்த்தி ஆகியோர் குடும்பத்துடன் வீட்டை காலி செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். பம்மல் சங்கர் நகர் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் ஷகிலா ஏமாற்றுதல் மற்றும் மோசடி ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து மேற்கண்ட குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். குற்றம் சாட்டப்படும் நபர் Jayaram Young Sports of India என்ற நிறுவனம் மூலமாக தமிழ்நாட்டின் பட்டம் படித்து விளையாட்டுத் துறையில் முதன்மை வகித்த ஏராளமான இளைஞர்களை தமிழகம் மற்றும் டெல்லி பாஜகவின் அரசியல் தலைவர்கள் மேற்கண்ட குற்றம் சாட்டப்படும் நபர் Jayaram Young Sports of India என்ற நிறுவனம் மூலமாக தமிழ்நாட்டின் பட்டம் படித்து விளையாட்டுத் துறையில் முதன்மை வகித்த ஏராளமான இளைஞர்களை தமிழகம் மற்றும் டெல்லி பாஜகவின் அரசியல் தலைவர்கள் பெயரை சொல்லி ஏராளமான பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை வாங்கி தராமல் ஏமாற்றியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.